Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி ஒரு மார்னிங் vlog பார்க்கலாமா? ரொம்ப குட்டியான மார்னிங் vlog பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு ஷூட் பண்ணதுங்க. சண்டே லீவுன்றதுனால பாப்பா எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. நம்ம வழக்கம் போல் நமக்கு தான் தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும் இல்லையா? ஸோ அதனால் மார்னிங் ஏர்லியராக எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா வந்து சண்டேஸில் வந்து நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இந்த வீக் டேஸ் ஃபுல்லாக நமக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் வேகமாக இன்றைக்கி எழுந்திரிச்சிட்டேன். ஸோ எழுந்திரிச்சதுமே முதல் வேலையாக பால் காய்ச்சி சாமிக்கு வந்து வச்சிட வேண்டியது தான். நான் பா தேன் வந்து சாமி ரூம்லேயே வச்சுருப்பேன். ஸோ அதை ஒரு ரெண்டு ட்ராப் போல் பாலில் விட்டுட்டு சாமிக்கு வச்சுடுவேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா மாவு அரைச்சிட்ருக்கேன். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வீக் டேஸ் ஃபுல்லாக வந்து கை கொடுக்குறது மாவு தான். நமக்கு என்ன சமைக்கணும், நைட்டுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற தோன்ற நேரத்தில் இந்த மாவு இருந்துட்டால் சடனாக ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துடலாம். தோசை, இட்லி, ஊத்தாப்பம் எது அது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துடலாம் இல்லையா? ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துங்க எங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு சாம்பார், ஸோ வெண்பொங்கல், தேங்காய் சட்னி. நான் வந்து சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பு வேக போட்டிருந்தேன். ஸோ அது கூடவே வந்து அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வாஷ் பண்ணி அது ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேன். இதை நல்லா வந்து நம்ம கரண்டி விட்டு மசிச்சு விட்டு அது கூட தாளிப்பு சேர்த்துட்டோன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். ஸோ அதே மாதிரி சாம்பாருக்கு தேவையான வெங்காயத்தை நம்ம இப்போ கொஞ்சம் சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மிளகா கிள்ளி சாம்பார் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சாம்பார் வச்சுடுவேன். ஏன்னா நம்ம வெண்பொங்கலுக்குன்ற போது ரொம்ப கரெக்டாக இருக்கும் அது சாப்பிட. ஸோ அதனால தான் நான் வடை அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ரொம்ப சிம்பிளாக தான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. சண்டேனாலே என்ன வந்து நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லையா? ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மணி ஒம்பது இருக்கும். பாப்பா ரெண்டு பேரும் எழுந்திரிச்சு வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பேக்கெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நமக்கு ரெண்டாம் தேதி ஸ்கூல் ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து பேக்கெல்லாம் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக எல்லாமே வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் ரூம் பாருங்கள் எப்படி கிடக்குன்ட்டு. பிள்ளைங்க லீவில் இருந்ததுனால நம்ம நிறையா பாத்திரம்லாம் எடுத்து யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஏதாவது வெரைட்டியாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ அது வந்து கசமுசான்னு கடந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி கரெக்டாக எடுத்து வைக்கணும். அப்போ தான் ஸ்கூல் டயத்தில் ஒவ்வொரு பாத்திரமாக நம்மளால் தேடிட்டு எடுத்துகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அது கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சா வந்து நமக்கு எடுத்து வேலை செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ இதெல்லாம் நான் வந்து உட்காந்து நெக்ஸ்ட் இந்த வேலையை பார்க்கணும். ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. எப்படி கிடக்கு பாருங்கள், ஒரு மாதம் லீவ்லேயே இப்படி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா ஸ்நாக்ஸ் கொடுத்தோணும் இல்லையா பிள்ளைங்களுக்கு, அதுக்காக கொஞ்சம் போல் ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலான்ட்டு நான் ராகி முறுக்கு செஞ்சிட்ருந்தேன். ராகி முறுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது, பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. பிள்ளைங்க வந்து ராகியில் மற்ற விஷயங்கள் சாப்பிட்லனாலும் இந்த முறுக்கு செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ராகியில் செஞ்ச மாதிரியே இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ராகி முறுக்கில் வந்து நான் அரிசி மாவு சேர்க்கல, கடலை மாவு சேர்த்துருந்தேன். கடலை மாவும் ராகி மாவும் எள் உப்பு கூடவே கொஞ்சம் பட்டர் சேர்த்து கலந்து அதுக்கப்புறம் நான் வந்து முறுக்கு சுட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த ரெசிபி வேணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு முறுக்காக சுட்டு எடுத்துக்க வேண்டியதான். ஸோ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அது ஒரு ஒன் வீக் வரைக்கும் நமக்கு வந்து இருக்கும். ஸோ ஈவினிங் டயத்தில் பிள்ளைங்க வந்தால் கூட இதை வந்து ஸ்நாக்ஸ் போல் எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. அந்த கிறிஸ்பினஸ் வந்து போகவே போகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த முறுக்கு. நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தா வீடே ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. என்னடா வீடு, நம்ம வீடு இவ்வளோ அமைதியாக இருக்காதே அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தா சின்னவ வந்து வாயில் மொபைலை வச்சுட்டு நிக்கியை வச்சு இப்படி சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இது ஏன் பாப்பா இப்படி எடுக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா நான் ஷார்ட்ஸ் பார்த்தேன், அதில் வந்து வாயில் மொபைலை வச்சு கையில் குட்டி பாப்பா வச்சு சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தாங்க, ஸோ அதனால தான்மா அப்படின்னு சொன்னால். அதுவும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போஸ் கொடுத்துட்ருக்கு நிக்கின்ட்டு அழகாக காமிச்சிட்டு இருந்துச்சு. சரி ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.